பீச்சுக்கு போகிறப்ப அப்படியே பார்த்தோம். அப்படியே வழி நெட்டுக்கவே பூரா பனைமரமாக நட்டு நட்டு வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய பெரிய மரமாக இருந்துச்சு பனைமரம். அந்த ரோட்டில் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம்.
ஒரே கடையில் நிக்க வச்சிடாதீங்க, இட்டுன்னு வாங்க கலத்தி.
இன்னொரு பெருசு வருது, ஓடிடுவோம், மேலே வந்துருவோம், மேலே போவோம், மேலே. சொல்றேன்ல, எனக்கு தெரியுமில்ல பெருசுன்னு.
கிச்சே வருது வருது வருது.
இங்க ஒரு அலை வருது வருது வருது.
சொல்லுப்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நாம அலையே பெருசா அலையில நிக்கவே முடியல.
ஆ ஆ
வாங்க அந்த அலையை போய் பா
தீபக்கே நல்லா இருக்கு. கடல் கரை காற்று நல்லா ஜில்லு ஜில்லுன்னு வருது.
வாங்க, நீங்களும் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பீச்சை பார்த்துட்டு போங்க.
ஆமாம், இதுவே எங்களுக்கே இதுதான் ஃபஸ்ட் டைமு.
ஆமாம்,
தீபக்கே ஏய் உள்ளே போகாதீங்க, பாரு
ஏய் வா,
இங்கிட்டு வா. கிச்சே உள்ள வா. இப்போ எங்கே இருக்கோம்னா பீச்சில் வந்து அந்த கல் இருக்குல்ல, தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காண்டி அங்கே போட்டிருக்கோம்.
அந்த கல்லுக்கிட்டே இருக்கோம், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
நாங்கள் இருந்த இடத்துல இருந்து இங்கே வர்றதுக்கு எப்படி ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். ஓடியே வந்துட்டோம். வேகமாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆ சரி பாருங்க.